வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு மாவட்ட சமூக நலத்துறையின் கீழ் இயங்கும் மாவட்ட இளைஞர் நீதி குழுமத்தில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வித் தகுதி பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு பாஸ் ஆன அனைவரும் விண்ணப்பிக்கலாம். எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்கன்னா தேர்வு கிடையாது, நேர்காணல் மூலமாக அவங்க கேட்டுள்ள கல்வி தகுதி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் நேர்காணல் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பெறலாம். மாத ஊதியம் வந்து பதினோராயிரம் ப்ளஸ் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்ட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு நோட்டிஃபிகேஷனில் குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாகிருக்கு, என்ன பதவி, எத்தனை காலியிடங்கள், எங்கே வந்து போஸ்டிங் போட போகிறாங்க, ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்களா, விண்ணப்ப படிவத்தை எங்கே பதிவிறக்கம் செய்வது, எப்படி செய்வது, எப்படி பூர்த்தி செய்வது, விண்ணப்பிப்பதற்கான முகவரி மற்ற அனைத்து விவரங்களையும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி எங்கள் யூடியூப் சேனலை இது போன்ற வேலைவாய்ப்புகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இதுதான் அதிகாரப்பூர்வ செய்தி குறிப்பீடு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, நம்ம மா தமிழ்நாட்டின் தலைநகரான சிங்கார சென்னை மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. எப்போ வெளியாகிருக்குன்னா இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று அன்றைக்கு வெளியிட்டிருக்காங்க. சென்னை மாவட்டம் இளைஞர் நீதி குழுமத்தில் பணிபுரிய, அதாவது சென்னை மாவட்ட சமூக நலத்துறையின் கீழ் செயல்படும் இந்த இளைஞர் நீதி குழுமத்தில் காலியாக உள்ள உதவியாளருடன் இணைந்த கணினி இயக்குபவர் பதவிக்கு தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த அறிவிப்பு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. சென்னை இளைஞர் நீதி குழுமத்தில் பணிபுரிய உதவியாளருடன் இணைந்த கணினி இயக்குபவர் வந்து இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட்டும் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து Chennai dot N I C dot I N என்கிற சென்னை மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் அங்கேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்க்கை கிளிக் பண்ணியே நீங்கள் டவுன்லோட் பண்ணி அப்ளை செய்து கொள்ளலாம். வாங்க மற்ற டீட்டெயில்ஸ் பார்ப்போம். வேலை வந்து உதவியாளருடன் இணைந்த கணினி இயக்குபவர், அதாவது அசிஸ்டன்ட் கம் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர். இந்த வேலைக்கு காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா ஒன்று அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்.
அது போக பன்னிரெண்டாம் வகுப்பு நீங்கள் பாஸ் ஆகியிருந்தால் போதும். அது போக தட்டச்சு தட்டச்சு அதாவது டைப்ரைட்டிங் வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலம், தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து முதுநிலை தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போக கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். கண்டிப்பாக வந்து கம்ப்யூட்டர் படித்ததற்கான சான்றிதழ் சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவராக இருத்தல் கூடாது. இது வந்து பொது பிரிவினருக்கு. மற்ற பிரிவினருக்கு வந்து வயது வரம்பு தளர்வு வந்து அளிக்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா தொகுப்பு ஊதியமாக பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் பிரதி மாதம் வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து ஃபில்அப் பண்ணி நீங்கள் எங்கே சப்மிட் பண்ணணும் அப்படின்னா, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, எண் பதிமூன்று, சாமி பிள்ளை தெரு, சூளை நெடுஞ்சாலை, சூளை, சென்னை நூற்றி பன்னிரெண்டு. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேரிலையோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் இந்த அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலாம். இதுதான் ப்ரெஸ்கிரைப்டு அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் தான் நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்பணும். என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா assistant cum data entry operator இல்லைன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் அப்படின்னு போட்டுக்கோங்க. இங்கே வந்து போட்டோ விட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், உங்கள் பெயர் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் அப்பா பெயர், பெண்களாக இருந்தால் கணவர் பெயர் குறிப்பிடுங்க. டேட் ஆஃப் பர்த்து குறிப்பிடுங்க. ஏஜ் ஆஸ் ஆன் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது தான். ஏஜ் ஆஸ் ஆன் வந்து ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியின்படி நீங்கள் குறிப்பிடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏஜ் குறிப்பிடுங்க. அடுத்தது வந்து நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட், நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க, குடியிருக்கீங்க, அது வந்து பர்மனெண்ட் அட்ரஸ் வந்து நீங்கள் குறிப்பிடணும். அது போக இப்போ எங்கே குடியிருக்கிறீங்க அந்த அட்ரஸும் நீங்கள் குறிப்பிடலாம். அடுத்தது marital status, address for communication, mobile number, கல்வி தகுதி பன்னிரெண்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு அந்த டீட்டெயில்ஸ் வந்து குறிப்பிட்டு அனைத்து சான்றிதழ் நகல் வந்து நீங்கள் சுய ஒப்பமிடணும். செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி தான் நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி அனுப்பணும். எக்காரணத்துக்கு கொண்டும் ஒரிஜினல்ஸ் அனுப்பிடாதீங்க. ஒரிஜினல்ஸ் வந்து உங்களை இன்டர்வியூக்கு கூப்பிட்டா மட்டும் நீங்கள் கொண்டு போனால் போதும். அடுத்தது முக்கியமாக அவங்க கேட்டிருக்கிறது வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ். கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து என்ன படிச்சிருக்கீங்க அந்த அந்த டீட்டெயில்ஸ் எழுதி அதை அதோட சர்டிஃபிகேட் காப்பி அனுப்பினா. அது போக டைப்பிங் டைப்பிங்கும் கேட்டிருக்காங்க. டைப்பிங் வந்து நீங்கள் ரெண்டுமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்து ஹையர் படிச்சிருக்கணும். அந்த சர்டிஃபிகேட் காப்பியை வந்து இணைக்கணும். அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருந்தால் நீங்கள் இங்கே நோட் பண்ணலாம். அடுத்தது உங்கள் கம்யூனிட்டி என்ன, ஓசியா, பிசியா, எம்பிசியா, எஸ்சியா, எஸ்டியா அப்படின்னு குறிப்பிடுங்க. உங்களுக்கு அனுபவம் இருந்தால் அந்த அனுபவம் பற்றி நீங்கள் தெளிவாக குறிப்பிட்டு அதுக்குண்டான சர்டிஃபிகேட் காப்பி நீங்கள் இணைக்கணும். ஃபிசிக்கலி டிசேபிள்டு பர்சனா அப்படி இருந்தால் அதை மென்ஷன் பண்ணி அதுக்குண்டான சர்டிஃபிகேட் காப்பி. நீங்கள் ஏதாவது முன்னுரிமை அடிப்படையில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா widow, divorcee, deserted wife, destitute, ex student of home, இந்த கேட்டகரி வந்து மென்ஷன் பண்ணி அதுக்குண்டான சர்டிஃபிகேட் காப்பியில் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி இணைக்கணும். இந்த ஃபார்மேட்டை நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்பணும். முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது இந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மேட் எப்போ கடைசி தேதி அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த நியூஸு வெளியிட்ட பதினைந்து நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். அதாவது எப்போ வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. அதிலிருந்து பதினஞ்சு நாள் நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும். லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் உங்களிடம் உள்ள குரூப்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது ஒருவருக்கு இந்த வேலைவாய்ப்பு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.